நான் வந்து தண்ணி தூக்கி வந்து ரெண்டு பேரும் அந்த ஆட்டோ அவங்களோட பேசினு வந்துருவேன்.
அண்ணா ஒன்று ஒன்று இல்லையா? ஒன்று ஒன்று இல்லையா?
ஏமா நான் வைக்கலாமா? ஒன்னே போதும், ரெண்டு வைக்க கூடாது.
நீ பேசாத, நீ பேசுறது அங்க கேட்கும்.
போயிடு. வேற கூச்சானா எழுந்து போயிடுங்க. அது இந்த மாதிரிலாம் பேசாதெல்லாம் வரக்கூடாது.
நீ பேசு, நீ தான் தெரியாது. நான் பேசுறது இங்கதான் கேட்கும் யாருன்னு. சரியா? உன் வாய்ஸ்ல யாரும் அவ்வளவு கேவலமான கேள்வி வாய்ஸ்
என்ன சொல்றது?
பார்த்தேன் போயிட்டு. சாரி சாரி, வாங்க வாங்க, welcome to my channel.
கேவலமான
இருக்கிறாங்க.
ஒரு ஆள் வந்திருக்கீங்க, ஒரு லைக் போடலாம்.
மரம் பாத்து
அதுக்கு மேல நான் கேள்வியா கொடுமை இதெல்லாம். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்.
தாத்தாங்கெல்லாம் வந்துடுவாங்க.
ஹாய் சந்தானம், வாங்க, welcome to my channel. மாலை வணக்கம். ஹாய் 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 ஹாய்க்கு அப்புறம் ஏதோ தெரியாதா? சார் நாங்கள் ஆல்ரெடி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறோம். இந்த லவ் எல்லாம் வேணாம், சிஸ்டர்னு சொல்லுங்க. ஹலோ மேடம், பஸ்ல இருந்து பஸ்ல இருக்கீங்க? ஐயோ, ஆ திருவண்ணாமலை கோயிலுக்கு போறோம்.
மாட்டிக்காத.
இருபத்தஞ்சு பேர் வாட்சிங், ஆனா லைக் ஒரு லைக் கூட இல்லை. என் மூஞ்ச ரெண்டு வாட்டி டச் பண்ணுங்க, லைக் வரும்.
அவங்க எதுவும் தெரியாம இந்த சேர்ந்து நல்லா போட்டு
சரவணன் ஹாய், வாங்க welcome. Sound கேக்குதா? புதுசா வந்தவங்க என்னோட வீடியோ பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஹலோ ஜானகிராமன், நான் லைக்கா?
ஹெல்மெட் போட்டு
லைக் போடு. எங்க வீட்டுக்காரர் வந்துக்கிறாரு.
ஹெல்மெட் போட்டுன்னு ஒரு மேலே இருக்கா வேண்டாம். அவரு கூட்டாங்களா வீராட்சி போயிட்டாரு.
புதுசா வந்தவங்க என்னோட எங்க பயணம் திருவண்ணாமலை.
கணக்கு போடுறாண்டி அவன். எத்தனை பேரு கணக்கு போடுறான் மாமா. யார் யார் எங்கெல்லாம் சுத்தினாங்களோ அவங்களெல்லாம் கணக்கு போடுறான்.
சாரி, போன் வந்துச்சு. அதனால எங்கே பயணம்? திருவண்ணாமலை. அக்கா மழை வருகிறதா? ஃபுல் மழை. உங்க நேம்? என் நேம் ஜெயலட்சுமி.
போகலாம்.
ஜபீனா ஐசிஸ், எப்படி இருக்கீங்க?
பிரச்சனை எதுவும் இல்லை.
சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். Like done. எங்க போறீங்க?
ஒரு பிரச்சனை இல்லை.
திருவண்ணாமலை போறேன். அப்புறம் லைக் போடுங்க. போட்டாச்சு. ஹாய்.
அப்படிங்களா? சூப்பரு. லைக் அண்ட் ஃபாலோ பண்ணிட்டேன் சிஸ். ரொம்ப நன்றி. Thank you. Hello madam, போயிட்டு வருகிறேன். பாய். உங்களை போயிட்டு வருகிறேன்.
இங்கெல்லாம் மழையே இல்லடி.
சிஸ்டர் எங்க போறீங்க? திருவண்ணாமலை. நீங்க எந்த ஊர்? நானா பொம்மிடிப்பூண்டி.
கீழ்பாக்கம்.
கும்மிடிப்பூண்டி. புதுசா வந்தவங்க என்னோட வீடியோ பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அந்த படம் ஓடி போகுது.
ஏன் எதுக்கு ஏன் சிரிக்கிறீங்க? அப்படி இல்ல, இங்க பக்கத்துல எங்க அண்ணா காமெடி பண்ணுவான்னா அதனால. வீட்ல எல்லாரும் நலமா? எல்லாம் நலம். சிஸ்டர் உங்க பேரு?
இருக்கிறதுல நான் தான் ஒல்லியா இருக்கிறேன் பாரா.
சரிங்க.
ஆ, நீ தான் எவ்வளோ பறிக்கணும், நான் அடக்கமாக தான் பண்ணேன்.
சுரேஷ்.
ஏய் அங்க பாரு.
சரிங்க.
அது பிஸியாக இருக்குது.
சரிங்க சரிங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆளை
புதுசா வந்தவங்க என்னோட வீடியோ பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தேனியில இருந்து. அப்படியா?
எது போட்டாலும் தெரியாது.
பாருங்க பாருங்க.
பேக்.
சரி. அப்படிங்க. வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியில இருந்து. அப்படியா? வணக்கம் வணக்கம். ராஜா நான் வாங்க, welcome welcome. எங்க போறீங்க? சென்னையா? திருவண்ணாமலைக்கு போறேண்ணா, கோவிலுக்கு.
திருவண்ணாமலைக்கு போறேன் கோவிலுக்கு. புதுசா வந்தவங்க என்னோட வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நானே அனுப்பிச்சேன் அந்த மாலைலாம்.
உங்க மொபைல் உங்களுக்கு
போய் வண்டலூர் போயிட்டு போயிருக்கான்.
அப்படின்னா எனக்கு ஒன்றும் புரியல.
நான் தூங்குறேன். ஜெயா
சொல்லு சொல்லு சொல்லு, பேசலாம் சொல்லு.
ஜெயா பேச மூளை இல்லை, அதனால தான்
ஏன்
தலையாட்டுறான்.
சரி சொல்லு, சொல்லுங்க. தெரியலையே. உங்க மொபைல் நம்பர் சொல்லுங்க. Two four double four two four double four two four two four அதான் என் நம்பர், மொபைல் நம்பர். டயல் பண்ணுங்க, கால் பேசலாம். ஓகே.
நான் கேக்குறாங்க. கோயில் வந்து போயிட்டு வந்தாங்க அர்ச்சனை சொல்லுவாங்க, காலையில சொல்லுவாங்க. நீ தெரியுமா?
சுரேஷ் அண்ணா, எதுக்கு உங்களுக்கு நம்பர்?
பழத்துல பழத்துல போய் போடுங்க.
சிரிப்பு வருதா? சரிங்க சரிங்க.
அவன் போட மாட்டான். வாங்கிட்டாங்க.
அப்பா வரான் அடுத்த வாரம். புரியல. அவன் தான் காட்டணும் பார்த்து.
அவங்க அப்பா காட்டுறேன்னு சொன்னாங்க. அப்படின்னா அந்த பொண்ணு
அப்பா அடுத்த வாரம் வரான். நான் இப்போ நாலு மணிக்கு கட்டணும் சொன்னாங்க. யார் ஆச்சு?
மூணாயிரம் மூணாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துட்டாங்க.
வாங்க, மூணு பேர். சைலண்ட் பாக்ஸ்
என்ன சொல்றேன்?
என்ன ப்ராப்ளம்? ஏன் சைலண்ட்ல இருக்கீங்க?
வாங்கி வச்சுக்கணும். அவங்க அப்பா வந்தால் கொடுத்துட்றேன்.
பேசலாமே. என்னை பார்த்தா பயமா இருக்கா?
அவங்க அப்பா வந்து ஒரு ரூபா கூட தர மாட்டாரு.
அது வாங்கி தரத்துக்கு ஒன்றும் தெரியல. இல்ல வர ரொம்ப
வரமே உருவாகும், சரக்கு உருவாகிக்கிறோம்.
போய்
ஹாய் மேடம், வாங்க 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 மேடம்.
போன் அவங்க இருக்கிற இங்கே இருக்கிற இங்கே எது சண்டை நடக்குது?
வாங்க சார் வாங்க.
இதுக்கப்புறமா சாப்பாட்டுக்கு பார்க்கணும்.
புதுசா வந்தவங்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நம்மளுக்கு நம்மளுக்கு எதனா தேவைன்னா வாங்கிக்கலாம். தேவை சம்பளம் இருக்கிற கம்பளம் இங்கே கம்பளம் வேலை ஆனால் எதனா சம்பளம் எடுத்து வச்சு நம்ம கட்டணும் போகிறோம்.
யார் யாருடா அந்த பொண்ணா?
இது வந்து ரைஸ் வச்சாங்க. நீ தனி தனி மனம் தெரியுமா? எதுவும் போகிறது இல்லை. நான் இது வரையும் ஒன்று கூட போட்டதே இல்லை. கல்யாணம் போடுறது கூட எனக்கு தெரியாது.
யாருடா அந்த பொண்ணு? யாருடா அந்த பொண்ணு? நானா ஜெயலட்சுமி பொண்ணு.
எனக்கு
எந்த ஊர்ல இருக்கீங்க? நானா அம்பத்தூர். பஸ்ல லைவா? எஸ்.
கல்யாணம் பண்ண
ஏ படிச்சு விட்டா எப்படி சாரி கம்மி தெரியுமா
அது ஒன்றா இருக்குது தெரியுது.
ஆ இருக்கிற கஷ்டத்தை
என்ன
இல்ல படிச்சவங்க எப்பவுமே அறிவு கம்மி தான். இப்ப என்ன வேலை வாங்க எதுக்கு எங்க போறோம்?
நானா வேணான்றேன். அவங்க சொந்த
தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்கப்பா, இங்கிலீஷ் படிக்க தெரியாது.
பத்தாயிரம் மட்டும்
பத்தாயிரம் எதுக்கு வாங்க ஏமாங்க.
அதான் எங்கள் அக்கா எடுத்தாங்கல்ல, அது போனஸ் போட்டாங்க.
ஆ
அதெல்லாம் கூட சேர்த்து ஒரு பன்னெண்டாயிரம் போட்டாங்க. சம்பளம் ஒரு லட்சம் எடுத்தேன். இன்னும் பத்தாயிரம் ரூபாய் தரணும். அம்மா அரியர் பேப்பர் பதினஞ்சாயிரம் கேட்டாங்க. எல்லாம் கணக்கு பண்ணி என் பொண்ணு கொடுத்துருக்கோம். இப்போ தீபாவளிக்கு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. கொடுத்தாங்கன்னா தீபாவளிக்கு கொடுப்பாங்க.
ஜி ஓ இது வாங்க வாங்க.
என்ன என்ன பார்த்துக்கோங்க, பார்த்துக்கோங்க.
பாக்குறேன்.
ஆ
ஒண்ணும் இல்லடா, எல்லாருக்கும் காட்டுறாங்கல்ல, என்னாலே சமாளிக்க முடியாது. அப்ப நானே
வாய்ப்பே இல்லை.
நானெல்லாம் நான் பையனுக்கு பார்க்கணும், வீட்டுக்கு பார்க்கணும், சாப்பாட்டுக்கு பார்க்கணும், பசங்க படிக்க
ஆமாம், வேலைக்கு போகிற
உங்களை ஆ
ஒரு கோடி ரெண்டு கோடி வந்து எப்போ வந்தா வந்துடுமா இந்த ஜென்மத்துல?
ஆ ஆ வந்துக்குது.
வருதான் பாரு, எல்லாம் ஒரே நியூஸ்
அந்த பேக்கை தூக்கிட்டு போனேன்.
பிச்சு தெரியும் மாட்டோமா? நான் நேரத்தை பிச்சு
அதுக்கு பள்ளி இப்ப அச்சையால கொடுக்கணும்னு அவ்வளோ கோபம் வரும்.
வருமா பாரு.
ஆனா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாடா, பெரிய பிள்ளை ஆயிடுச்சுல.
இருபத்தி.
உட்காதாங்குது. நான் தான் உனக்கு செல்லம், நீ தான் அதை புரிஞ்சுற.